நாட்டை கட்டியெழுப்புகிறது திமுக, கோயிலை கட்டியெழுப்புகிறது பிஜேபி.
1000 கோடி ரூபாய், 2000 கோடி ரூபாய், 5000 கோடி ரூபாய் முதலீடு போடுறவங்க மட்டும்தான் அப்படி வந்து பொதுமக்கள் பார்வை இருக்கு. ஆனா அப்படி அல்ல. முக்கியமானது என்னன்னா, அந்த 2 நாள்ல போடப்படுகிற அரங்குகள், புதிய நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அவர்களது திறமைகளையும் அவர்களது பொருட்களையும் அவர்களது எண்ணங்களையும் செயல் திட்டங்களையும் காட்சிப்படுத்துவாங்க. தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் குளோபல் இன்வெஸ்டர் மீட்டு மூலமா பயன் இருக்கு. வெறுமனே வந்து சென்னை, கோவை மாதிரியான பெருநகரங்களை சுற்றி தொழில் வளர்ச்சி அப்படின்னு பொது புரிதல் இருந்தாலும் அது அப்படி அல்ல.
பாண்டிச்சேரி தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை அவர்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா, தமிழ்நாடு முழுக்க வெள்ளத்தால் வந்து சரியாக பராமரிக்கப்படல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து நேற்று செய்தியாளர்கள்ட்ட சொல்றாங்க.
தயவு செஞ்சு தமிழிசை அவர்கள் இது குறித்த இணைய பக்கங்களை எல்லாம் பார்த்தாலே இது புரிஞ்சிடும். இது எவ்வளவு, இது பின்னணியில எத்தனை அதிகாரிகளின் உழைப்பு இருக்குங்கிறது புரிஞ்சிடும். ஸோ முதல்வர் முன்னாடி புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாற்றம், இவ்வளவுதான். அதுக்குதான் அந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிங்கிறது அது வந்து ஒரு நம்ம அறிவிக்கிறோம், அதை தாண்டி அந்த நிகழ்ச்சி 2 நாள் நிகழ்ச்சி வந்து வேற எதுவும் கிடையாது.
பிப்ரவரியிலிருந்து தொடர்ந்து அமைச்சர்கள் மீதான வழக்குகளை வந்து தொடர்ந்து விசாரிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
ஒரு 5 நாள் தேதி குறித்த உடனேயே வந்து எல்லாமே கடகடன்னு முடிஞ்சு உடனே திமுக அரசுக்கு தேர்தலுக்கு முன்னாடி பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என்று யாராவது நினைத்தால் அது வந்து மனப்பால் என்பதுதான் என் கருத்து. எனவே அதிமுக அமைச்சர்கள் மீது அப்படி நம்ம சட்டத்தை துரிதப்படுத்தி எல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. Law should take its own course. சட்டம் வந்து தன் கடமையை செய்யும், ஆனால் அதன் போக்கில் தான் செய்ய முடியும். ஜெயலலிதா ஆட்சி 2011 போக்குவரத்து தொழிலாளர்கள் ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. இதே மாதிரியான ஸ்ட்ரைக் இருந்துச்சு. அதுல வந்து 2001 காலகட்டத்திலையும் இதே மாதிரியான ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. தலைமைச் செயலக ஊழியர்கள்லாம் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம். தலைமை செயலகத்துக்கு வந்து நம்ம தற்காலிக ஊழியர்களை நியமனம் செய்தார்கள். அந்த தற்காலிக ஊழியர்கள் தான் இப்போ வந்து டாஸ்மாக்ல பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க தலைமைச் செயலக ஊழியர் ஆகணுங்கிற கனவுகளோடையும் கற்பனையோடையும் வந்து அவங்க வந்து டாஸ்மாக்ல பணிபுரிய வேண்டிய நிலை இருக்கிறது.
இன்று வந்து அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம், எலெக்ஷன் பணியை இன்றே தொடங்குங்கள் அப்படிங்கிற வந்து ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறதா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து சொல்லியிருக்காரு.
ஏன்னா பாமக அதிமுகவோட கூட்டணி கட்சிகள்ல முக்கியமானது. தருமபுரியிலிருந்து சேலம் வரைக்குமான அவர்களது ஓட்டு வங்கி, அதிமுக ஓட்டு வங்கி ரெண்டும் சேர்ந்தால் அது திமுகவுக்கு சவாலாக இருக்கும். பாமக என்ன முடிவு எடுக்க போகுது? சீமான் வந்து இன்னமும் வந்து அவர் அந்த கூட்டணிக்குள்ளே, கூட்டணி அரசியலுக்குள் போவதையே அவர் விரும்பாமல் தனியாகவே தான் அவர் பயணம் போயிட்டே இருக்கிறாரு. இப்போ lone star will not shine in political horizon. தனி நட்சத்திரங்கள் அரசியல் வானில் ஜொலிப்பதில்லை.
வணக்கம் சார்.
வணக்கம் அறிவு.
சார், உலக முதலீட்டாளர் மாநாடு வந்து கோலாகலமாக நடந்திருக்கு. அதை ஒட்டி வந்து ஒரு கருத்து வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு பரவலாக இருந்தது சார். அது என்ன அப்படின்னா, நாட்டை கட்டி எழுப்புகிறது திமுக, கோயிலை கட்டி எழுப்புகிறது பிஜேபி அப்படிங்கிற அந்த கருத்து உங்களுடைய பார்வையில எப்படி பார்க்குறீங்க சார்?
உலக முதலீட்டாளர் மாநாடு வெற்றிகரமாக நடந்துள்ளது, அதுல மாற்று கருத்து கிடையாது. எதிர்பார்த்ததை விட அதிகமாக முதலீடுகள் திரட்டப்பட்டுள்ளன. நாட்டை கட்டி எழுப்புகிறது திமுக என்று சொன்னாலும் அது மத்திய அரசின் ஒப்புதலோடு தான் நம்ம செய்ய முடியும். என்னதான் உலக முதலீட்டாளர் மாநாடை நம்ம நடத்தினாலும் முதலீடுகள் வருவதற்கு மத்திய அரசின் பல விதிகள் இருக்கும். அதனால்தான் நம்ம மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை நம்ம கூப்பிடுறோம். எனவே ரெண்டையும் வந்து அப்படி ஒப்பிட முடியாது என்பதுதான் என் கருத்து. ஆனால் அந்த GIM global investors மீட்டோட பெரிய அனுகூலம் எதுன்னா, தமிழ்நாட்டுக்கு எது அனுகூலம்னா, அங்க வந்து போட்டிருந்த அரங்குகள். அந்த அரங்குகள்ல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் நிறைய வந்துடும். அதாவது இது வந்து 9 பார்ட்னர் கண்ட்ரி தான். அப்புறம் வந்து பார்ட்னர் கண்ட்ரி போக பார்ட்டிசிபேட்டிங் கண்ட்ரிஸ் 25-30 வரும். அவர்களுக்கான மீட்டு 1000 கோடி ரூபாய், 2000 கோடி ரூபாய், 5000 கோடி ரூபாய் முதலீடு போடுறவங்க மட்டும்தான். அப்படி வந்து பொதுமக்கள் பார்வை இருக்கு. ஆனா அப்படி அல்ல. முக்கியமானது என்னன்னா, அந்த 2 நாள்ல போடப்படுகிற அரங்குகள். இந்த அரங்குகள்ல புதிய நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அவர்களது திறமைகளையும் அவர்களது பொருட்களையும் அவர்களது எண்ணங்களையும் செயல் திட்டங்களையும் காட்சிப்படுத்துவாங்க. காட்சிப்படுத்தும் போது சிலது ஒரு 10 கோடி ரூபாயாக கூட இருக்கும். குளோபல் இன்வெஸ்டாரா அவங்க சேர முடியாது. ஆனா ஒரு குளோபல் இன்வெஸ்டார் அந்த மீட்டுக்கு வர்றவரு அந்த அரங்கை பார்த்து ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தோட கருத்து அவருக்கு பிடித்து அதை வந்து சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்பினா அவர் வந்து ஏஞ்சல் இன்வெஸ்டாரா மாறுவார். உண்மையான நோக்கம் வந்து இதுதான். அப்போ தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் குளோபல் இன்வெஸ்டார் மீட்டு மூலமா பயன் இருக்கு. வெறுமனே வந்து சென்னை, கோவை மாதிரியான பெருநகரங்களை சுற்றி தொழில் வளர்ச்சி அப்படின்னு பொது புரிதல் இருந்தாலும் அது அப்படி அல்ல. மொத்தம் 45 லட்சம் பேருக்கு வந்து குறுஞ்செய்தி அனுப்பியிருப்பாங்க. 45 லட்சம் பேர்ல சில லட்சம் வந்து ஸ்டார்ட் அப்பா இருக்கும். அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தனித்தனியா ஸ்டால் போட்டிருக்கலாம், இல்ல வேற ஒரு ஸ்டாலோட இணைந்தும் வந்து அரங்குகளை உள்ள நிர்மாணிச்சிருப்பாங்க. அவர்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பு இதுதான் நிஜமான பெனிஃபிட். ஏன்னா சின்ன சின்ன ஊர்கள்ல, உதாரணமா ஒரு தாலுகா தலைநகரம், இப்ப நீங்க கும்மிடிப்பூண்டி தாண்டி பல நிறுவனங்கள் இந்த மாதிரி போன ஆட்சியில வந்து GAM மூலமாக வந்த நிறுவனங்கள் தான். எல்லாம் சின்ன நிறுவனம் தான், 10 கோடி 20 கோடி அந்த ரேஞ்ச் தான். ஏஞ்சல் இன்வெஸ்டர் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க. அதற்கு வந்து இது ஒரு பெரிய வாய்ப்பு. நம்ம அப்படி பார்க்கணும். அப்படி பார்க்கும் போதும் அதுலயே வந்து அந்த மத்திய அரசின் அனுமதி வந்து தேவைப்படும். இப்போ உதாரணமா நம்ம பெருவெள்ளம் வரும்போது பாதிக்கப்பட்டவர்கள்னு MSME ரொம்ப நம்ம சொல்றோம், அவங்களுக்கு உதவி செய்யணும், மத்திய அரசாங்கம் வந்து அவர்களுக்கும் சேர்த்து நிவாரணம் தரணும்னு நம்ம எப்போ வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்கிறோம். ஏன்னா நிஜமான வேலை வாய்ப்புகளை வந்து ஊரளவுக்கு பெருக்கிறவங்க இவங்க தான். இவர்களுக்கு உதவி செய்வது மறைமுகமாக வேணும் உதவி செய்வது வந்து நம்மளோட GIM global investor meet. அந்த வகையில் இந்த மீட் வந்து ரொம்ப சக்சஸ் என்றுதான் நான் நினைக்கிறேன். பொதுவா ஒரு குளோபல் இன்வெஸ்டார் வந்து ROI என்கிற ஒரு விஷயத்தை தான் பிரதானமா பார்ப்பாங்க, ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது 10%ல இருந்து 25% குறைந்தபட்சம் அவன் முதலீட்டுக்கு வருமானம் வரணும். 10% குறைந்தது, 25% அதிகம். நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்ல அது கிடைக்கும், 25%க்கு மேல கூட கிடைக்கும். சின்ன சின்ன ஐடியாக்கள் வந்து பெரிய அளவுக்கான ஒரு ஈல்டு கொடுக்கும். எனவே இந்த மீட் மூலமாக நம்ம தமிழ்நாடு முழுவதுக்குமான தொழில் வளர்ச்சியை விஸ்தரித்திருக்கிறோம், அதற்கான வாயிற்கதவுகளை திறந்து வைத்திருக்கிறோம். மத்திய அரசு அதற்கு உதவி செய்திருக்கிறது. அப்படி நம்ம பார்க்கணும். நாட்டையும் கோவிலையும் நேரடியாக ஒப்பிடுவது என்பது அது ஒரு அரசியல் ஒப்பீடு, அது ஆனா சரியானது அல்ல.
தமிழக முதல்வர் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இதை பார்க்கப்படுறாரு. அதே சமயத்துல வந்து பாண்டிச்சேரி தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை அவர்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா, தமிழ்நாடு முழுக்க வெள்ளத்தால் வந்து சரியாக பராமரிக்கப்படல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து நேற்று செய்தியாளர்கிட்ட சொல்றாங்க.
அது சரியான பார்வை இல்லை. அதாவது வெள்ளம் நிவாரணம், வெள்ள நிவாரணம், சேதம், இது வந்து ஒரு தனியான விஷயம். இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட்லாம் வந்து மாத கணக்குல பிளான் பண்ணி நடத்த வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு சொல்லி ஒரு வாரத்துல வந்தெல்லாம் நடத்த முடியாது. நம்ம வந்து முதல்ல நம்ம பார்ட்னர் கண்ட்ரிஸை தயார் பண்ணணும். அதுவே ரொம்ப பெரிய வேலை. தயவு செஞ்சு தமிழிசை அவர்கள் இது குறித்த இணைய பக்கங்களை எல்லாம் பார்த்தாலே இது புரிஞ்சிடும், இது எவ்வளவு, இது பின்னணியில எத்தனை அதிகாரிகளின் உழைப்பு இருக்குங்கிறது புரிஞ்சிடும். அப்படி வந்து ஒரு மழை வெள்ள சேதத்துக்கும் குளோபல் இன்வெஸ்டர் மீட்டையும் கம்பேர் பண்றதே வந்து கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத ஒரு விஷயம். அது அவங்க வெறுமனே ஒரு அரசியல் குற்றச்சாட்டா சொல்லணும்னு தான் சொல்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி இது அதாவதுங்க, அன்னைக்கு வந்து கையெழுத்து போட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொள்வது என்பது ஒரு சிம்பாலிக் தான், ஒரு குறியீடு தான். அதற்கு முன்பே வந்து இதுக்கான பணிகள், நிறைய பேச்சுவார்த்தைகள், நிறைய புள்ளி விவரங்கள், நிறைய கருத்து வேற்றுமைகள் இருக்கும், அதெல்லாம் கலைஞ்சிருப்பாங்க. சோ முதல்வர் முன்னாடி புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாற்றம், இவ்வளவுதான். அதுக்குதான் அந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிங்கிறது அது வந்து ஒரு நம்ம அறிவிக்கிறோம், அதை தாண்டி அந்த நிகழ்ச்சி 2 நாள் நிகழ்ச்சி வந்து வேற எதுவும் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 2 நாள் நிகழ்ச்சியை பயன்படுத்தி அங்க போட்டிருக்கிற அரங்குகள் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது எப்படி ஆளுநருக்கு அது தெரியாமல் போனதுங்கிறதுல எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. ரொம்ப நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. என்னோட நண்பர்களே வந்து அரங்குகள் போட்டிருந்தாங்க. எல்லாருமே சின்ன ஆளுங்க தான். அதாவது அதிகபட்சமா ஒரு 10 கோடி ரூபாய்க்கு அவங்களால வந்து புதிய நிறுவனங்கள் தொடங்க முடியும், அவ்வளவுதான். அவர்களும் இதனால் பயனடைகிறார்கள் என்பதுதானே ரொம்ப முக்கியம். அப்படி தமிழிசை பார்க்க தவறிவிட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன்.
கண்டிப்பா. முதல்வர் அவர்கள் வந்து மகிழ்ச்சியான ஒரு நிலையில இருக்கும்போது நீதிமன்றத்தின் மூலயமாக நேற்று ஒரு செய்தி வந்து வந்தது. பிப்ரவரியிலிருந்து தொடர்ந்து அமைச்சர்கள் மீதான வழக்குகளை வந்து தொடர்ந்து விசாரிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த அறிவிப்பு வந்து திமுகவுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவு பார்க்கணும் சார்?
எனக்கு அதுல ஒரு பெரிய பின்னடைவாகவே தெரியலைங்க. காரணம் என்னன்னா, இந்த வழக்கை சூமோட்டோவா ஒரு நீதியரசர் எடுத்து விசாரிக்கிறாரு. விசாரிப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. அதை தாண்டி வழக்கு ஒரு நீதிமன்றத்திலிருந்து இன்னொரு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதில் தான் வந்து அவர் குறை காணுகிறார். ஆனால் மாற்றத்துக்கு எது காரணம்னா நிர்வாக உத்தரவு. நிர்வாக உத்தரவு போட்டது யாருன்னா தலைமை நீதிபதி, தமிழ்நாட்டின் தலைமை நீதிபதி. இவருக்கு முன்னால் இதே போர்ட்போலியோவை பார்த்த நீதியரசர் தலைமை நீதிபதியின் அந்த நிர்வாக உத்தரவு எப்படி போடப்பட்டது என்பதற்கான விளக்கம் கேட்டு பதிவாளர் ஜெனரல், அதாவது சென்னை ஹைகோர்ட்ல பதிவாளர் ஜெனரல்ங்கிற போஸ்ட் இருக்கு, ஆர்ஜின்னு சொல்லுவாங்க. அது பதிவாளர் ஜெனரல் அலுவலகத்துக்கு அவர் வந்து உத்தரவு போட்டிருக்கிறார். முதல்ல அந்த உத்தரவு வரணும், எப்படி இது மாற்றப்பட்டது, அது நேற்று கூட அந்த விவாதம் வந்தது. நீங்க ரிக்வஸ்ட் பண்ணீங்களான்னு அவரு திரு பொன்முடி அவர்களின் வழக்கறிஞரை பார்த்து கேட்டார். நீங்க ரிக்வஸ்ட் பண்ணீங்களா, எப்படி அந்த ரிக்வஸ்ட் ப்ராசஸ் பண்ணாங்கன்னு. பதிவாளர் அலுவலகத்திலிருந்து வந்தா தான் தெரியும், பதிவாளர் ஜெனரல் அலுவலகத்திலிருந்து அது வந்தா தான் தெரியும். அதுக்கு பிறகுதான் இவர் வந்து அந்த விசாரணையவே தொடங்கவே முடியும். எனவே இன்னமும் அது ஆரம்ப நிலையில் தான் இருக்கிறது. ஒரு 5 நாள் தேதி குறித்த உடனேயே வந்து எல்லாமே கடகடன்னு முடிஞ்சு உடனே திமுக அரசுக்கு தேர்தலுக்கு முன்னாடி பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என்று யாராவது நினைத்தால் அது வந்து மனப்பால் என்பதுதான் என் கருத்து.
10 வருடங்கள் ஆட்சி செய்த அதிமுக வந்து ஒரு புனிதமான தன்மையாக காட்டப்படுகிறது. ஆனால் வந்து இன்றைக்கு வந்து போக்குவரத்து ஸ்ட்ரைக்கா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அவர் எடப்பாடியோடைய அறிக்கையிலோட சொல்றாரு, 90 வருஷமா வந்து இந்த நிலுவையில் இருக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள் அப்படின்றாரு. அதாவது அவருடைய ஆட்சியிலிருந்தே சொல்றாரு. ஆனால் அதனுடைய பாதிப்பு வந்து திமுக அரசு வந்து ஏற்றுக்கொள்கிறது. என்னுடைய கேள்வி என்னன்னா, திமுக அரசு சரியான அளவுல வந்து அதிமுகவை பொது வழியில் அம்பலப்படுத்தவில்லையா?
திமுக அரசு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்குகள் தொடர்ந்திருக்கின்றன. அதுல 3 வழக்கு நமக்கே தெரியும். அது ஆளுநர்ட்ட ஒப்புதலுக்காக நிலுவையில் இருக்கிறது, மாத கணக்கில் நிலுவையில் இருக்கிறது. எப்போ கொடுப்பாருன்னே தெரியல. இன்னும் நிஜமா சொல்ல போனா அப்படியான நிலுவையில் வைப்பதற்கு கூட ஆளுநருக்கு உரிமை இல்லை. ஏன்னா சாங்ஷனிங் அத்தாரிட்டியாக ஆளுநர் இருக்கிறார். அவர் நியமிக்கிற அத்தாரிட்டியா இருக்கிறதுனால சாங்ஷனிங் அத்தாரிட்டியா இருக்கிறாரு. அவர் வந்து சட்ட நுணுக்கங்கள் பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதே இல்லை. அது போக அப்படி ஒரு சட்டத்துறையும் ஆளுநர் மாளிகையில கிடையாது. சட்டத்துறைங்கிறது தமிழ்நாடு அரசுகிட்ட தான் இருக்கு. அரசின் கௌரவ தலைவருங்கிற முறையில மீண்டும் அவர் அரசுகிட்ட தான் சட்ட விளக்கம் கேட்கவே முடியும். அப்படி கேட்டு அரசு எல்லாமே கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு அது ஒரு ஃபார்மல் தான், வெறுமனே கையெழுத்து போட்டு அனுப்ப வேண்டிய ஒரு சடங்காச்சாரம் தான். ஆனாலும் அவர் வந்து கையெழுத்து போட அரசியல் நோக்கங்களுக்காக தான் அவர் கையெழுத்து போட மறுக்கிறார். அது பட்டவர்த்தனமா தெரியுது. எனவே 3 அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்க முடியல. சில அமைச்சர்களுக்கு கவர்னர் இப்படி டிலே பண்ணனால சபாநாயகர் அவர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்தவருங்கிற முறையில அவரோட உத்தரவு பெற்று வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. வேறு சில அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் மாதிரியானவர்களுக்கு வழக்கு நடந்து விசாரணையை அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. முன்பெல்லாம் வந்து எப்போதுமே இந்த மாதிரி வழக்குகள் போடப்படும் போது கைது நடவடிக்கை இருக்கும். இப்ப சமீப காலமாக அந்த கைது நடவடிக்கை கிடையாதுங்க. நான் உச்சநீதிமன்றம் பல முறை வந்து கைது நடவடிக்கை என்பது தேவையற்றது, அது வந்து முழுமையாக நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் முடிவு எட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறது. எனவே வழக்கைத்தான் விரைவாக விசாரிக்க வேண்டும். வழக்கை விரைவாக விசாரிக்க வேண்டும் முடியுமா என்றால் முடியும். ஏன்னா இப்போ வந்து முன்பு மாதிரி கிடையாது. எம்பி எம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றங்கள் வந்துருச்சு. எனவே வழக்குகளை துரிதமாக விசாரிக்கலாம். விசாரித்தால் ஒரு வருடம் வரைக்கும் இது ஆகும் என்பது எனது கணக்கு. அதாவது கீழமை நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருவதற்கு. எனவே அதிமுக அமைச்சர்கள் மீது அப்படி நம்ம சட்டத்தை துரிதப்படுத்தியெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. Law should take its own course. சட்டம் வந்து தன் கடமையை செய்யும், ஆனால் அதன் போக்கில் தான் செய்ய முடியும். ரூல் ஆஃப் லா அதுதான் சட்டத்தின் ஆட்சி. சட்டத்தின் ஆட்சினா என்ன? டியூ ப்ராசஸ். சரியான நடைமுறைகளின்படி தான் சட்டத்தின் ஆட்சி நடத்த முடியும். சரியான நடைமுறை இல்லைன்னா சட்டத்தின் ஆட்சி நடக்காது. எனவே திமுக அரசு வேகம் காட்டவில்லைங்கிற குற்றச்சாட்டுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அதே மாதிரி வந்து அதிமுக ஆட்சி, இப்ப நீங்க முதல்ல ஒரு போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை கேட்டீங்க. ஜெயலலிதா ஆட்சி 2011 போக்குவரத்து தொழிலாளர்கள் ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. இதே மாதிரியான ஸ்ட்ரைக் இருந்துச்சு. அதுல வந்து 2001 காலகட்டத்திலையும் இதே மாதிரியான ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. தலைமைச் செயலக ஊழியர்கள்லாம் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம். தலைமைச் செயலக ஊழியர்கள் வந்து அறிவித்த காலத்துக்கு முன்பே போராட்டத்தை தொடங்கி அவங்க வீடுகளை எல்லாம் வெக்கேட் பண்ண சொல்லி, பட்டினப்பாக்கம் வீடுகளை எல்லாம் வெக்கேட் பண்ண சொல்லி மாபெரும் பிரச்சனையாக மாறி தலைமை செயலகத்துக்கு வந்து நம்ம தற்காலிக ஊழியர்களை நியமனம் செய்தார்கள். அந்த தற்காலிக ஊழியர்கள் தான் இப்போ வந்து டாஸ்மாக்ல பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க தலைமைச் செயலக ஊழியர் ஆகணுங்கிற கனவுகளோடையும் கற்பனையோடையும் வந்து அவங்க வந்து டாஸ்மாக்ல பணிபுரிய வேண்டிய நிலை இருக்கிறது. பொதுவாக வந்து ஊழியர் சங்கங்கள் அவர்கள் வந்து இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கத்தான் செய்வாங்க. இப்ப கூட அந்த போக்குவரத்து தொழிலாளர் இதுல வந்து பிரச்சனையில INTUC வந்து நாங்க இதுல சேரலைன்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ அது என்ன காரணம்னா, அவங்க அண்ணா தொழிற்சங்கம், அதிமுக சார்ந்த தொழிற்சங்கம் தான் இதுல ரொம்ப ஈடுபாடு காட்டுது, அரசியல் நோக்கம் இருக்கு என்று INTUC கருதுது. இன்னைக்கு நீதிமன்றத்துல வந்து தீர்ப்பு வரவிருக்கிறது. இன்னும் இன்று வரலாம், இல்ல நாளை வரலாம். அது கண்டிப்பா தடை தான் கிடைக்கும். காரணம் என்னவென்றால், நீதிமன்றம் இதற்கு முன்பும் வந்து இந்த மாதிரியான போராட்டங்கள் நடக்கும்போது நீதிமன்றத்துக்கு அந்த தாவாவை பொதுமக்கள் சார்பாக எடுத்து செல்லும் போது தடை தான் விதிச்சிருக்கு. இதற்கும் வந்து அந்த தடை தான் விதிக்கும். பழைய உதாரணம் இருக்கு. அப்படி தடை விதித்து ஸ்ட்ரைக்கே ஆரம்பிக்காம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே ஆரம்பிச்சிட்டாங்க. பல இடங்கள்ல வந்து அறிவித்த தேதிக்கு முன்னாடியே வந்து பஸ் ஓடலை. ஆக இது வந்து இப்ப ஒரு தீர்வை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த மாதிரியான போராட்டங்களை ஒரு ஜனநாயக நாட்டில் எந்த அரசாலையும் தவிர்க்க முடியாது என்பதுதான் என் கருத்து.
அதிமுக பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்று வந்து அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம், அதுல வந்து திரு எடப்பாடி அவர்கள் வந்து கட்சி, அதாவது எலெக்ஷன் பணியை இன்றைய தொடங்குங்கள் அப்படிங்கிற வந்து ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறத முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து சொல்லியிருக்காரு. இந்த கூட்டணியில வந்து இன்னும் பெரிய அளவுல கட்சிகள் வராத போது இந்த மாதிரி எலெக்ஷன் தொடங்குறது அதிமுகவுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் சார்?
பொதுவாக வந்து தேர்தலுக்கு முன்பாக கட்சிக்காரர்களை உற்சாகப்படுத்துவதற்கு, தலைவர்கள் இந்த மாதிரி கால் கொடுக்கறது வழக்கம்தான். ஜெயலலிதா அம்மா காலத்துல நாளை நமதே 40ம் நமதே என்பதுதான் ரொம்ப பிரதான முழக்கமாக இருக்கும். 40 ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதாங்கிறது கேள்வி இல்லை. 40 இல்லாம 30 நமதேன்னு சொன்னா மீதி 10 என்னன்னு நம்ம கேட்க போறோம். அதனால 40 நமதே தான் சொல்ல முடியும். எடப்பாடி அவர்களும் அவர் அதிமுக பொதுச் செயலாளர் என்ற முறையில அதை அவர் சொல்றாரு. கூட்டணி கணக்கு எல்லாமே வந்துங்க தேர்தல் தேதி அறிவிப்புக்கு சற்று முன்னதாகத்தான் முடியும். ஏன்னா பாமக அதிமுகவோட கூட்டணி கட்சிகள்ல முக்கியமானது. தருமபுரியிலிருந்து சேலம் வரைக்குமான அவர்களது ஓட்டு வங்கி, அதிமுக ஓட்டு வங்கி ரெண்டும் சேர்ந்தால் அது திமுகவுக்கு சவாலாக இருக்கும் அந்த பகுதிகளில். அப்போ பாமக என்ன முடிவு எடுக்க போகுது அது தெரியாது. பாமக வந்து என்ன முடிவெடுக்கும் என்பது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகுதான் டாக்டர் அன்புமணி அவர் கூறிவிட்டார். இப்ப பாமகவோட முடிவுக்காக அதிமுக காத்திருக்க முடியுமா? அதுவும் முடியாது. ஏன்னா அதிமுக பிரதான எதிர்கட்சி. எனவே தேர்தல் பணிகளை இன்றே தொடங்குங்கள்னு அவர் சொல்லிட்டாரு. அதிமுகவுக்கான கனவு கூட்டணி எதுவாக இருக்கும்? திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஓரணியில் திரட்டுவது. ஓரணியில் திரட்டுவதுன்னா பிஜேபி கூட்டணியில இல்ல. சோ திமுக எதிர்ப்பு வாக்கு அங்க கொஞ்சம் பிரியத்தான் செய்யும். அப்ப மீதி இருக்கிற அணிகள் எது? அதிமுக 1, பாமக 2, சீமான் 3. அப்ப சீமானை இதுக்குள்ள கொண்டு வர முடியுமா? தெரியல. சீமான் வந்து இன்னமும் வந்து அவர் அது கூட்டணிக்குள்ளே, கூட்டணி அரசியலுக்குள் போவதையே அவர் விரும்பாமல் தனியாகவே தான் அவர் பயணம் போயிட்டே இருக்கிறாரு. இப்போ lone star will not shine in political horizon. தனி நட்சத்திரங்கள் அரசியல் வானில் ஜொலிப்பதில்லை. மறைந்த விஜயகாந்த் அவர்கள் 8% ஓட்டு 10% ஓட்டுன்னு உயர்ந்த பிறகும் கூட்டணிக்கு போகாம அவர் வந்து அடுத்த கட்ட வெற்றியை அடையல. கூட்டணி அரசியலுக்குள்ள போகும்போது அந்த நெளிவு சுழிவு அதை சமாளிக்க முடியாமல் தான் விஜயகாந்துக்கான அரசியல் சிக்கல் முதலில் ஆரம்பித்தது. சீமான் அதை நினைத்து தயங்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 6% வாக்கு வங்கி வைத்திருக்கிறார். அப்ப தனியாகவே போட்டி போட்டால் 6% உயருமா? ஏன்னா பிஜேபி இப்போ வந்து அவங்களும் ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்குக்காகத்தான் அவங்களும் முயற்சி செய்யறாங்க. அவங்களும் அவங்களோட ஓட்டு சதவீதம் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வைத்து பார்த்தால் 6%. அப்ப அந்த 6% அவர்களும் உயர்த்துவார்கள். கூட்டணி கட்சிகள்னு பார்த்தா இப்போதே வந்து நம் கண்ணுக்கு தெரிவது திரு ஓபிஎஸ் அவர்களின் ஒரு அணி, திரு டிடிவி தினகரன் அவர்களின் கட்சி அமமுக மற்றும் சிறிய அணிகள் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஸோ பிஜேபியும் வந்து ரஃபா ஒரு 15% 18% ஓட்டை பிரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ஓபிஎஸ், டிடிவி மாதிரியான தனித்தலைவர்கள் செல்வாக்குள்ள சில தொகுதிகளில், பிஜேபி தலைவர்கள் கூட செல்வாக்குள்ள சில தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் தெரிகிறது. ஆனால் ஒட்டுமொத்தத்துல திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பல முனைகளாக பிளவுபடுகிறது. பொதுவாக அப்படி பிளவுபடும் போது ஒரு அட்வான்டேஜ் எப்போதுமே வந்து எந்த கட்சிக்கு எதிராக ஓட்டு பிளவுபடுகிறதோ அந்த கட்சிக்கு தான் அட்வான்டேஜ் கிடைக்கும். பல தேர்தல்களை நம்ம பார்த்ததுதான். 2014 தேர்தலில் அதிமுகவுக்கு அந்த அட்வான்டேஜ் கிடைச்சது. இப்ப திமுகவுக்கு அந்த அட்வான்டேஜ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அடுத்தடுத்து வர இருக்கிற நிகழ்ச்சிகள் அவைதான் முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். தேர்தல் அரங்கில் அதுதான் முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு நன்றி சார்.